என்ன தெரியுங்களா? சபைக்கு வரோம், ஆராதிக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஆனால் விசுவாசம்ன்னும் பொழுது நம்மளுக்கு என்னவா இருக்குது? கஷ்டமாக இருக்குது. எப்படி நான் விசுவாசிக்க, இவ்வளோ காலமாக விசுவாசித்தான் இருக்கிற, நடக்கலை, இனிமேல் நடக்க போகுது. அப்படி இல்லை. ராஜாவா அபிஷேகம் பண்ண உடனே அவர் என்ன பண்ணல, ராஜாவாகலை. என்ன அபிஷேகம் பண்ணிருக்கிறாரு, கண்டிப்பாக என்ன ராஜாவாக்குவார். அதானே விசுவாசம். ஆமாவா இல்லையா? எதர்ச்சே போறாரு சாப்பாடு கொடுத்து, அங்கே பார்த்தா ராட்சசன் நிற்கிறான், அந்த கோலியாத்து நிற்கிறான். முறியடி பண்ணலாம் தெரியாது, ஆனால் என் கூட ஆண்டவர் இருக்கிற நான் ஜெயிப்பேன்னு தெரியும். அதுதான் விசுவாசம். ஆமாவா இல்லையா? உங்க முன்னாடி பெரியதாக நிற்கிற பிரச்சனையை பார்த்து நீங்கள் என்ன பண்ண முடியும்? என்றைக்குமே பயப்படக்கூடாது. ஒரே காரியம் தான், என்ன தெரியுமா? ஆண்டவர் என் கூட இருக்கும்போது இந்த பிரச்சனை எனக்கு அவ்வளோ பெருசா? என் ஆண்டவரை விட இந்த பிரச்சனை பெருசு ஒன்றும் கிடையாது. பெரிய ஆண்டவர் என் கூட இருக்கிறதுனால இந்த பெரிய பிரச்சனை எனக்கு சின்னது. அல்லேலூயா. நீங்கள் கடந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் மற்றவங்க கிட்ட சொல்லி பாருங்க, உண்மையாவா சொல்கிற, மெய்யாவா, இப்படியா நடந்துச்சு, ஐயோ இந்த இடத்துல நான் கண்டிருந்துன்னு வச்சுக்கியா மாட்டின்னு தொங்கிட்டு இருப்பேன், கண்டிப்பாக சொல்லுவாங்க. நீங்கள் கடந்து வந்திருக்கிற பிரச்சனைகளும் நீங்கள் ஃபேஸ் பண்ண ப்ராப்ளங்கள் சூழ்நிலைகள் எல்லாத்தையும் நீங்கள் மற்றவங்க கிட்ட சொன்னீங்கன்னு வச்சுங்களா, என்னம்மா சொல்கிற, இப்படியா தம்பி, இப்படியா சொல்கிறீங்க, எப்படி தான் நீ வாழ்ந்தேன்னு தெரியலையே, எப்படி தான் நீ இருந்தேன்னு தெரியலையே. வாழ்ந்தேன் இருந்தேன், எல்லாத்துக்கும் காரணம் ஒன்றே ஒன்று தான், என் கூட ஆண்டவர் இருந்தார், அவ்வளோதான். யார் அந்த ஆண்டவர்? அவர் தான் இயேசு. சர்ச்சுக்கு வந்து பாரு, உன் வாழ்க்கை போராட்டத்தில் இவ்வளோ போராட்டத்தை நான் தாண்டி வந்துக்கிறேனே, என்ன நிற்க வச்சுக்கிறாரு, உன்னை நிற்க வைக்க மாட்டாரா? கேளுங்க, சொல்லுங்க, அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களுடைய விசுவாசத்தின் நிமித்தமாய் தான் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் மாற முடியும். அல்லேலூயா. எப்படி நம்பணும் ஆண்டவர்னா, கண்மூடித்தனமாக நம்பணும். விசுவாசிக்கின்றது எப்படி? கண்ம செஞ்சு தான் ஆகணும் ஆண்டவரே. மழையே பெய்யறதுக்கு ஸ்டார்ட் ஆனால் கூட எனக்கு தெரியும் இது வராது அப்படின்றது தான் விசுவாசம். ஆமாவா இல்லையா? மழையை வரும்டா முச்சிருங்கடா ப்ரோக்ராம்னு சொல்கிறது கிடையாது. நிறுத்துவார், அது எப்படி நிறுத்தாம போயிடுவார்? ஏன் வேலையா இது? எனக்காக பண்ணிட்டு இருக்கிறோம், உமக்காக இல்லையா பண்ணிட்டு இருக்கிறோம், உங்க சுவிசேஷம் சொல்றதுக்குள்ள பண்ணிட்டு இருக்கிறோம். எப்படி மழை வந்துருமா? வரட்டும். மழையே வந்தா கூட நான் அங்கி போட்டு அப்படியே தான் மழையில் நெஞ்சுன்னு இருப்பேன். நீ வர வை பார்க்கலாம். விடுவாரா என் ராஜா? விட மாட்டார். அவன் பிள்ளைக்கு அவன் பிரசங்கெல்லாம் பண்ணோம், ஜுரம் வந்துடும், அவனுக்கு காய்ச்சல் வரும், சும்மா டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்டா, உங்ககிட்ட விளையாடாம யார்கிட்ட விளையாட? அல்லேலூயா. விசுவாசிங்க, நம்புங்க. நீங்க ஆண்டவர்கிட்ட நெருக்கமாகணும்னா, ஆண்டவரோடு கூட ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றுள்ள நீங்க மாறணும்னா விசுவாசத்தில் நிறைந்தவர்களாக இருக்கணும். தாவீது அப்படி விசுவாசத்தில் நிறைந்தவராக இருந்தார். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 45வது வசனத்தை வாசிப்போம்.
அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும்
ம் ம் அவர் சொல்ற, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ
ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய். நானோ நிந்தித்த இஸ்ரவேலுடைய
நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய
இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின்.
இராணுவங்கள் தேவனுடைய சேனைகளின் கர்த்தராகிய நாமத்தில் உன்னிடத்தில் வருகிறேன். அல்லேலூயா. என்ன அழகா சொல்றாரு பாருங்க. விசுவாசம் தான். ஒரு பிரச்சனைக்கு முன்னாடி நான் போய் நிற்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து சாதாரணமாக போய் நிற்கல, ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் போறீங்க. ஒரு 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 பிரச்சனைக்கு போறீங்க, இல்லை ஒரு ஒரு பஞ்சாயத்துக்கு போறீங்க, இல்லை குடும்ப காரிய விஷயமா ஒருத்தர்கிட்ட பேச போறீங்க. ஒரு நல்ல காரியமாக இது நடக்குமா நடக்காதன்ற ஒரு ஒரு இது போனால் இது நடக்குமேன்ற ஒரு விசுவாசத்தில் போகிற காரியமாக இருந்தால் ஜெபம் பண்ணிட்டு நீங்கள் போகும்போது நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை தான் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். நான் பெரிய ஆளுன்றதுனாலையோ, எனக்கு நிறைய பேர் தெரியுன்றதுனாலையோ, நான் பிரபலமான ஆன்றதுனாலையோ அவங்க எனக்கு அதை செய்யலை, என் கூட கர்த்தர் வந்ததுனால அதை எனக்கு அவங்க செஞ்சாங்க. ஆமென். நீங்கள் நினைக்க வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அவர் சொல்கிறாரு பாருங்க, நீ வந்து எதை நம்பி தெரியுமா என்கிட்ட சண்டை போட வந்துக்கிற? உங்ககிட்ட இருக்கிற பட்டையும் ஈட்டி கேடையும் இதெல்லாம் வச்சுன்னு வந்திருக்கிற, என்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒன்று சொல்லட்டுமா, நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய தேவனுடைய நாமத்தில் நான் உன் முன்னாடி வந்து நிற்கிறேன். நான் சொல்லட்டுமா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு, ஆண்டவர் உன்னை என் கையில் தான் ஒப்பு கொடுப்பார். விசுவாசம், நம்பிக்கை. நீங்கள் தோற்றத்தில் சின்னவங்களா இருக்கலாம். நிறைய பேர் என்ன தெரியுமா, தோற்றத்தை பார்த்து தான் பயந்துடுறாங்க. ஒரு செம ஹைட்டு வெயிட்டு போ, பயமாக இருக்குதுப்பா அவரை பார்த்தா. தம்மோ துண்டுக்கிறத ஷோட்டிட்டு போயிடும். அதை சின்ன பையன் பாவம், அப்போ தம்மோ துண்டு இருப்பான். என்ன ஆட்டம் பா, பல்ட்டிலாம் அடிக்கிறான் விஸ்வா. எல்லாரும் ஆடினாங்க, ஆனால் விஸ்வாவுடைய தனி திறமை. அப்படியே பயந்துட்டேன் நான். அப்படியே டக்குன்னு இப்படி நிற்கிறான். அதாவது சைஸ்லாம் கடவுளுக்கு முக்கியமே கிடையாது. நம்ம வந்து சின்ன குட்டியாகிறானே, விஸ்வாமோ தான் இருப்பார். யாரு? தாவீது. ஆனால் கோலியாத்துக்கு யார் சொல்கிறதா எனக்கு தெரியல. சரி, ஜேபி என்ன வச்சுக்கலாம். அவருடைய உயரத்துக்கு, அவருடைய ஹைட்டுக்கு, அவருடைய வெயிட்டுக்கு விஸ்வா கோலியாத் ஜேபி அண்ணன் நிற்கும்போது இவர் பார்த்தாருன்னா ஒரே தட்டு தான். ஆனால் இவன் சொல்கிறான், நீ வந்து உன் ஹைட்டு வெயிட்டு உன் பலத்தை நம்பிட்டு இருக்கிற, நான் யாரை நம்புறது தெரியுமா? ஒரே அடிதான், நீ பூமி உள்ள போயிடுவேனா. நம்மளுக்கே சிரிப்பு வரல. விஸ்வா ஒரு அடி ஆச்சு, பூமி உள்ள எப்படி இவர் போவார்?
ஆனால் சொல்றாரு தாவீது சொல்றாரு, ஏய் நீ பட்டயத்தில் வந்துக்கிற, நீ உன் கேடயத்தை நம்பி வந்திருக்கிறையா, உன் ஈட்டியை நம்பி வந்துக்கிற. நான் ஈட்டையோ பட்டயமோ கேடயத்தையோ கொண்டு வரல. ஒன்னே ஒன்று எனக்கு தெரியும், நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய தேவனுடைய நாமத்தில் நான் சொல்றேன், உன்னை கர்த்தர் என் கைங்களை ஒப்பு கொடுப்பார். அந்த விசுவாசத்தை பாருங்க. அந்த கோலியாத்துக்கு இந்த தாவீது தான் பெரிய வில்லனா மாறி ஒரே கவனில் ஒரே அடி தான், மழைங்க உந்த நேரத்தில் ஒரே வெட்டு, சொன்ன மாதிரியே வெட்டி கழுகுகளுக்கு காக்காக்களுக்கு இரையா போட்டார். சொல்லிட்டோமா? எவ்வளோ பெரிய கோலியாத்துனா உங்கள் முன்னாடி நிற்கட்டோங்க. நீங்கள் உங்கள் பலன், நான் பொருளாதாரத்தில் ரொம்ப வீக்குங்க, எனக்கு பண விஷயத்தில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேங்க, எனக்கு போய் இவ்வளோ பெருசு எப்படி நான் வாங்குறது, இவ்வளோ பெரிய இடத்த நான் எப்படி வாங்குறது, இவ்வளோ பெரிய வீடு நான் எப்படி கட்டுறது, எல்லா ஊரே பயப்படுது. அதை பார்த்து ஊரே பயந்து போய் நிற்குது, உலகமே பயப்படுது. இவ்வளோ பெரிய ஆளை இவன் எல்லாரையும் வெட்டி போட்டுருவானே அப்படின்னு பயப்படுற ஆளுக்கு இம்மோ துண்டு பையனுக்கு அது ரொம்ப சாதாரணமாக போச்சு. அவனுக்கு என்ன கஷ்டம்னா, இவ்வளோ பேர் கம்முன்னு இருக்கும்போது தம்மோ துண்டுக்கிறவன் நம்மளை எதிர்க்கிறானே, இவனை விடக்கூடாதுடா அப்படின்னு தான் இவன் நினைக்கிறான். அவன் நினைக்கிறான், இவன்லாம் தம்மோ துண்டு ஆளு, ஏசு என் கூட இருக்கிறாரு, கடவுள் என் கூட இருக்கும்போது இவன் யாரா, இவன் ராட்சசனா இருக்கட்டும், எவ்வளோ இதை விட பெரிய ஆள் கூட கூட்டுவாங்க, நான் அவனை வெட்டி காலி பண்ணுவேன். ஏன் தெரியுமா? கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. கோலியாத்து போல பிரச்சனைக்கு எலும்பி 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 நிற்கலாம். நீங்க சோர்ந்தே போவாதீங்க. உங்க விசுவாசம் நிறைவா இருக்கும்போது கர்த்தர் தாவீதுக்கான வல்லமை உங்களுக்கு கொடுத்து அவருடைய இருதயத்துக்கு ஏற்றுள்ள நீங்க விசுவாசிக்கும் பொழுது கோலியாத்து போல பிரச்சனைகளை நீங்க முறியடிப்பீங்க. இந்த 2024 நீங்க முறியடிச்சிருவீங்க. அதெல்லாம் புது வருஷத்துல ராஜாவாக தான் போக போறீங்க. அல்லேலூயா. அப்போ இருதயத்துக்கு ஏற்றுள்ளா இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? விசுவாசம் நிறைந்திருக்கணும். விசுவாசத்தில் நிறைந்திருக்கிறவங்கணும். நம்ம விசுவாசமா இருக்கிறது வேற, விசுவாசத்தில் நிறைந்திருக்கிறது வேற. அவங்க எப்படின்னா அப்படி ஒரு வரட்டு கௌரவம் மாதிரி அது ஏசப்பா செய்வாரியா, எப்படி செய்யாம போவாருன்றது தான் தாவீதுக்கு இருந்தது. அதனால தான் சொல்றாரு தாவீது என்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவர். ரெண்டாவது ஒரு காரியம், சுத்த மனசாட்சி உள்ள, சுத்த மனசாட்சி நிறைந்தவர் தாவீது. எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 1 சாமுவேல் 24:5 நம்ம வேத பாடமாக வாசித்தோம். நான் உங்களுக்கு ஒரு ஸ்டோரி போல் சொல்லிடுறேன் பாருங்க. சவுலை கர்த்தர் ராஜபாரத்திலிருந்து தள்ளிட்டாரு, தாவீதை ராஜாவா அமர செஞ்சிட்டாரு. இப்போ என்ன விஷயம்னா, தாவீதை எல்லாம் புகழ்ந்து பாடுறாங்க. சங்கீத 90 சொல்லுவோம், பக்கத்தில் 1000 பேரும் வலதுபுறத்தில் 10,000 பேருன்ற மாதிரி இவங்க எல்லாம் கொண்டாடுறாங்க. என்னென்ன தாவீது சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 அப்படின்னு நம்ம உசுப்பேத்துறாங்க எல்லாரும்.
இப்போ ஏதோ ஒரு வீக்னஸில் தோத்துட்டாங்க, நம்ம ஜெயிச்சிட்டோன்னா என்ன பண்ணுவாங்க? உசுப்பேத்தவங்க, நீ தாண்டா உன்னால் தாண்டா விட்டேன், ஒரே ஒரு பாயிண்ட்ரா மிஸ் ஆயிடுச்சுரா, நீ என்னடா அப்படி பண்ணிட்டியடா. ஒன்றும் இல்லை, கர்த்தர் சித்தம் தான் எல்லாமே. ஆமாவா இல்லையா? இந்த இடத்துல ஒரு பெரிய தோல்வி, ராஜபாரத்தில் தள்ளப்பட்டாரு, இவரை ராஜாவாக்கிட்டாங்க, இவருக்கு ஒரு பிரச்சனை வருது, எழும்பி நிற்கிறாரு. அப்போது சவுல் என்ன பண்ணுறார்? சவுலை தாவீதை புகழ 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 இவருக்குள்ள என்ன வருது? பொறாம, கோபம் வருது. ஏன் எதிர்க்காவே தாவீதை பற்றி ஏன்டா புகழ்றீங்க? ஏன் எதிர்க்க அவனை பற்றி ஏன்டா பேசுறீங்க? உங்களை எப்படிலாம் காப்பாத்தினேன்டா, 5 வருஷம் எப்படிலாம் உங்களுக்கு ஆட்சி செஞ்சேன், 40 வருஷம் உங்களை எப்படிலாம் கட்டி காப்பாத்தினேன், என் மேலே ஒரு அன்பு இல்லையா, உங்களுக்கு இரக்கம் இல்லையா, பாசம் இல்லையா, அப்படி இப்படி இப்படி. ஏங்க அவர் நல்லா பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்கிறேன், இதில் நாங்கள் தப்பு இருக்குது. நீ எப்படி சொல்லலாம்? ஏன் எதிர்க்க ஏன் சொல்கிற? ஏன் எதிர்க்க அதை பற்றி ஏன் பேசுகிற? கோபம் பொங்கிட்டு வருது. தாவீதுக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, எப்பா தாவீது உன் மேலே அவர் ரொம்ப கோபமாக இருக்கிறாரு, உன்னை கொன்னுடலான்னு சுற்றி நிற்கிறாரு. என்னது கொன்னுடலாம்? இவங்க ரெண்டு பேரும் நல்ல சிநேகிதர் தான், ரெண்டு பேரும் நல்லா பேசக்கூடிய ஆட்கள் தான். ஆனால் காய்மரமாக்கும்படி மனிதர்கள் அவர்கள் என்ன பண்ணுறாங்க? தூண்டி விடுறாங்க. தாவீது சுற்றி சுற்றி தாவீது என் கையில் மாட்டினா செத்துருவான்னு இவர் சொல்கிறாரு. இவர் என்ன பண்ணுறாரு? தாவீதுக்கு என்ன தெரியுமா நல்ல மனசாட்சி. கர்த்தர் உங்களை பழி வாங்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. நீங்கள் ஆமென்னு சொல்லலாம் தைரியமா. உங்களை பழி வாங்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், திரும்ப அதுக்கு நீங்கள் பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. கர்த்தருடைய பிள்ளைங்களா இருந்தால் அவன் பழி வாங்குறான்னா பழி வாங்கட்டும். என்ன பழி வாங்குறது? ஆண்டவர் சொல்கிறாரு, நீ போய் யாருக்கும் பழி வாங்காத, உனக்காக நான் பழி வாங்குறேன். அந்த பாவம் உனக்கு வரக்கூடாது, எனக்கே வரட்டும் அந்த பாவம். நீங்கள் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே எனக்கு என்னதான் தீமை பண்ணட்டும், ஆண்டவரே எனக்கு விரோதமாக எவ்வளோதான் எழும்பட்டும், எனக்கு விரோதமாக என்ன வேணா பேசட்டும், நான் உன் கரத்தில் ஒப்பு கொடுத்துட்றேன் ஆண்டவரே. என்னை இப்படி பேசிட்டான்னு நான் பழி வாங்கக்கூடாது, என்னை இப்படி சொல்லிட்டாங்களே நான் பழி வாங்கக்கூடாது, நீங்கள் பார்த்துங்கப்பா. அவர்கிட்ட கொடுத்துட்டு நீங்கள் ஃப்ரீயாகிடுங்க. நீங்கள் பழி வாங்கணும்னு நினைக்கிற எண்ணம் உங்களை கொலைக்காரனாக கூட மாற்றும். பழி வாங்கணுன்ற எண்ணம் உங்களை பெரிய கேஸில் மாட்டி விட்டுரும். ஆண்டவர் சொல்கிறார், நீ அதெல்லாம் நீ எதுக்கு அதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கிற? என் பிள்ளையா இருந்துக்கிட்டு நான் இருக்கிறேன்ல, என்கிட்ட சொல்கிறத விட்டு நீ ஏன் போய் இறங்கிட்டு இருக்கிற எல்லாத்துக்கும்? எனக்கு தெரியாதா என்ன பண்ணன்ட்டு? எனக்கு பண்ண தெரியும், நீ என்கிட்ட சொல்லிட்டு நீ அமைதியாக இரு, நீ அமைதியாக மட்டும் இருந்து பாரு. அவர் சொல்கிறாரு, நீ அமைதியாக இரு, நான் என்ன பண்ணுறேன் உனக்கு யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருங்க, நான் யுத்தம் பண்ணுறேன், நீங்கள் சும்மா மட்டும் இருங்கன்றார். இங்கே அப்படி தான் நடக்குது. இவர் என்ன சொல்கிறாங்க, ஒரு இடத்துல போகும்போது ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறாங்க. இவர் அவர் தான் தேடுறாரு கொல்லும்படி. இவருக்கு ஒரே நல்ல மனசாட்சி என்ன தெரியுமா தாவீதுக்குள்ள, என்ன இருந்தாலும் கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனிதன் மீது நான் எப்படி கை வைக்கிறது? 1000 பேர் உங்களை தூண்டுவாங்க, ஏய் என்ன நீ உன்னை போய் கேட்டுனுக்குறாங்க, பலன் வைக்கத்தானே ஒன்றுன்னு. பண்ணிடாதீங்க, தவறுங்க.
நானும் 4 கேள்வி நல்லா கேட்டிருப்பேன், என்ன நீ கேட்காம மாட்டே, நெக்ஸ்ட் முறை பார்த்தோன்னா கேட்டு நல்லா கேட்டு விட்டுரு. கேட்கறது ரொம்ப ஈஸி. அவன் கேட்டு அமைதியாக வாங்கிட்டு நிற்கிறம்போது உங்களுக்கு ஏற்படும் பாருங்க ஒரு வலி. அவங்க திரும்ப உங்ககிட்ட வந்து பேசும்போது அவனுக்குள்ளே எதுவும் இருக்காது, உங்களுக்குள்ளே தான் என்ன இருக்கும், கஷ்டம் இருக்கும். ஐயோ இவனை இப்படி பண்ணி கூட நம்மக்கிட்ட வந்து நல்லா பேசுகிறானே. அதனால சொல்கிறேன், அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன் அவன் மேலே நான் எப்படி ஆண்டவரே கை வைப்பது? நல்ல மனசாட்சி இருக்குன்னா பண்ணோம், பழி வாங்கணும்னு நினைக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு நமக்கு விரோதமாக எழும்பட்டுமே, எலும்ப விட்டுருவார் ஆண்டவர்? உங்கள் மேலே கை வைக்க விடுவாரா? அது வரைக்கும் ஏசப்பா சும்மாவா இருப்பார்? உங்கள் மேலே கை வைக்கிற வரைக்கும், உங்களை அடிக்கிற வரைக்கும், உங்களை திட்டுற வரைக்கும், உங்களை பிரச்சனை இழுத்து உங்களை கேஸ் வாங்க, உங்கள் மேலே கேஸ் போகிற அளவு வரைக்கும் ஏசு சும்மா இருப்பார்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் விட மாட்டாருங்க. நீங்கள் போய் இறங்கினா தான் அது பிரச்சனையாக மாறும். ஆண்டவராக இறங்கினார்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுப்பார். சவுல் கிட்ட அப்படி ஒரு பெரிய பிரச்சனை நடக்குது. அழகாக ஸ்கிரிப்சர் ரீடிங் வாசிச்சாங்க, பிரபு பிரதர் வாசிச்சாரு, காவியா வாசிச்சாங்க. அந்த முதலாம் வேத பாடத்தில் நீங்கள் பார்க்கும் பொழுது சவுலினுடைய சால்வையின் தொங்கலை அறுத்து கொண்டு கையில் வைத்து கொண்டிருக்கிறாரு. சவுல் தன்னை குற்றப்படுத்தி தன்னை அழிக்கும்படி வரும்போது சொல்றாரு, ராஜா சவுல், நீங்கள் என்ன நினைச்சிருக்கலாம், எத்தனையோ முறை என் கைக்கு கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுத்தார் தெரியுமா? எல்லாரும் சொன்னாங்க, இப்போவே இவன் கதையை முடிச்சிரு, முடிச்சாதான், இல்லைன்னா உனக்கு விரோதமாக எழும்புவான்னு சொன்னாங்க. நான் அதை பண்ணல, ஏன் தெரியுமா? கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிறாரு. நீ நம்பலைன்னா நீ போட்டிருந்த சால்வையின் ஓரத்தை நான் என்ன பண்ணியிருக்கிறேன்? இதை கிழிச்ச எனக்கு உன் தொண்டை கிழிக்க தெரியாதா? இதை கிழிச்ச எனக்கு உன்னை அறுத்து போட தெரியாதா? தெரியும். ஏன் தெரியுமா? நீ கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிற, நீ பாவம் பண்ணி நீ விழுந்து போயிருக்கிற, என்ன இருந்தாலும் கர்த்தர் உன்னை அபிஷேகம் பண்ணியிருக்கிற, நான் எப்படி உன் மேல கை வைப்பேன்? மற்றவன் சொல்றதை பேச்சு கேட்டுக்கிட்டு நீ என்ன கொலை பண்ணு நினைக்கிற, ஆனா உன்னையே பல முறை கர்த்தர் என் கையில் ஒப்பு கொடுத்தாரு. நம்ம நினைக்கிறல்ல, அவன் என்ன பண்ணாலும் கம்முனே இருக்கிறான்ல, அவன் என்ன பண்ணாலும் நம்ம அவனுக்கு தெரியும் நீங்கள் தான் பண்ணுறீங்கன்ட்டு. ஏன் தெரியுமா கம்முனுக்கிறான்? கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் செய்வார். அவன் இறங்க மாட்டான், அவன் ரொம்ப டீசெண்டாக இருப்பான், அவன் இறங்கவே மாட்டான். நீங்கள் என்னதான் அவனை கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி அவனை எப்படியாவது வலுக்கட்டாயமாக சண்டை இழுத்து அவனை நடுத்தெரு கூப்பினாருன்னு நீங்கள் நினச்சா கூட கர்த்தர் அவனை விட மாட்டார். அவன் ஒரே ஒரு ஏசப்பா நீங்கள் அழுங்க ஆண்டவருடைய சமூகத்தில், அப்பா என்ன என்னென்னமோ பண்ணன்னு பார்க்குறாங்க ஆண்டவரே, ஏதோ செய்யணும்னு நினைக்கிறாங்கப்பா, என்னை சுற்றி என்னமோ நடக்குது, ஆனால் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, நான் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துட்றேன், நீங்கள் என்ன பண்ணணும்? விடுதலை ஆக்கணும், நீங்கள் பார்த்துக்கொள்ளணும், அவ்வளோதான். கொடுத்துட்டீங்கன்னா சவுல் வந்து சொல்கிறாரு, உம்முடைய கரத்துக்கு என்ன ஒப்பு கொடுத்து கூட நீ என்னை ஏன் எதுவுமே பண்ணலன்னும் போது நான் உன் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறேங்க. நீ சொல்லணும், ஏன் உனக்கு இவ்வளோ முறை என்னை பண்ணுறது, ஏதோ மற்றவங்களை அழிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். கர்த்தருடைய பிள்ளைங்களாக இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நீங்கள் எது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறன்ற வாய்ப்பு தான் நிறைய கிடைக்கும்.
தெரியுமா? நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறேன், குடிக்கவே கூடாதுன்னு நீங்கள் முடிவு பண்ணுற அன்றைக்கி தான் ஒருத்தன் வாடா மச்சான் போகலான்னு கூப்பிடுவான். புகையே போடக்கூடாதுன்னு நினைக்கும் போது தான் ஒருத்தன் கூப்பிடுவான், வா புத்தர் போயிட்டு வரலாம், டென்ஷனாக இருக்குது. இல்லைப்பா இன்றைக்கி தான்ப்பா விட்டேன், விடு நாளைக்கு விட்டுடலாம், விடு அத்தை வருஷம் விட்டுடலாம், அத்தை நியூ இயரில் விட்டுடலான்னுமா. இன்னும் இப்போல்லாம் புது புதுசாக வருது, குட்டியாக உனக்கு தலைக்காணி மாதிரி, நான் இது தொடவே கூடாது சாமி இப்படி பண்ணுறது. ஒரே ஐடியா அப்படி நின்று கை அவள் தான், அப்புறம் இப்படி தான் வச்சுருக்கணும். இப்படி பண்ணீங்கன்னா சோத்ரையா தேவையா பண்ணக்கூடாது. என்ன ஆண்டவர் கம்யூனியன் எப்படி எடுக்கிற? கம்யூனியன் வந்து இப்படி எடுத்துன்னுக்கிற, கம்யூனியன் இப்படி எடுக்கிறோமா? அதே கையில் எப்படி வச்சு இப்படி தேய்க்க முடியுது உங்களால்? மீன் போடுவோம் கை உஷாராக இருந்தங்க. இங்கே சொல்கிறேன் பாருங்க, ஒரே ஒரு காரியம், உங்களுக்கு விரோதமாக என்ன நடந்தாலும் சாமி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன்ப்பா. உங்களுக்கு அதாவது நீங்கள் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் செய்யறதுக்கு நிறைய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அது தவறு தான். எனக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா நான் பண்ணிட்டேன்னா கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா என்னால் வாழ முடியாது. எனக்கு தவறு செய்யறதுக்கு பல வாய்ப்புகள் கிடைத்தும் கூட நான் அந்த தவறு செய்ய மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனாக ஏற்றவளாக வாழ விரும்புகிறேன். அல்லேலூயா. உனக்கு தப்பு பண்றதுக்கு நிறைய மிஸ்டேக் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தப்பு பண்றவன் கிறிஸ்தவன் கிடையாது, அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவன் கிடையாது. எனக்கு எந்த வாய்ப்பு கிடைச்சாலுமே அந்த தவறை நான் செய்ய மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா வாழ விரும்புகிறேன். அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவனா வாழணும்னா நீங்கள் எந்த ஆப்பர்ச்சுனிட்டி, எந்த தவறு செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் நழுவி விட்டுருங்க ஆண்டவருக்காக. அப்போ தான் இருதயத்துக்கு ஏற்றவனா இருக்கணும். பல முறை சவுலை கொல்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சும் தாவீது கொல்லாததுக்கு ஒரே ஒரு காரணம், கர்த்தரால் அபிஷேகம் செய்யப்பட்ட மனுஷன்றது தான். நீங்களும் அப்படிப்பட்ட நல்ல மனசாட்சியோடு நடந்தீங்கன்னா கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருப்பீங்க. மூன்றாவது 3 பாயிண்டோட முடிச்சிடுறேன். 2 பாயிண்ட் இன்னும் எப்போ நான் சொல்கிறேன், உங்களுக்கு நேரம் ஆகுதே, இப்போ தான் கொஞ்சம் பேருக்கு சிரிப்பு வருது, சந்தோஷப்படுறீங்க. மூணாவது பாயிண்ட் என்னன்னா கீழ்ப்படிதல். தம்பி பூவா, கீழ்ப்படிதல் நிறைந்திருக்கணுங்க. கீழ்ப்படிதல் நிறைந்திருக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன இருக்கணும்? விசுவாசம் நிறைந்திருக்கணும். ரெண்டாவது நல் மனசாட்சி நிறைந்தவர்களாக இருக்கணும். மூணாவது கீழ்ப்படிதல் நிறைந்திருக்கணும். தாவீது வாழ்க்கையில ஆண்டவருக்கு அப்படி கீழ்ப்படிஞ்சார். அதனால தான் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவராக மாறினார். நீங்கள்லாம் கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக மாறணும் இருக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அப்படியே கீழ்ப்படிங்க.
கீழ்ப்படிங்க. கீழ்ப்படியாத சந்ததிகளாக இருப்போம்னா என்றைக்குமே ஆண்டுடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களா மாற முடியாது. தாவீதுடைய கீழ்ப்படிதல் 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 13வது வசனத்தை நம்ம வாசிப்போம்.
அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான்.
அப்பொழுது தாவீது நாத்தானிடத்தில், நான் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தேன் என்றான்.
நாத்தான் தாவீதை நோக்கி,
நாத்தான் தாவீதை நோக்கி, நீ சாகாதபடிக்கு
நீ சாகாதபடிக்கு கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார்.
கர்த்தர் உன் பாவம் நீங்க செய்தார். இப்படிப்பட்ட நல்ல தாவீது, விசுவாசம் நிறைந்தவர், நல்மனசாட்சி நிறைந்தவர், ஒரு இடத்துல தவறி போயிட்டார் பாருங்க. தவறிப்பட்ட பிறகு பாவம் அவருக்குள்ள வந்துட்ட பிறகு அவர் செத்து போகணும்னு நினைக்கிறார். அப்போ அவர் ஒரு வேண்டுதல் செய்கிறார். இந்த 2 சாமுவேல் 12:13 நாத்தான் தீர்க்கதரிசி அனுப்புறார். அனுப்பும் பொழுது நாத்தான் தீர்க்கதரிசி அவர் எச்சரிக்கிறார், நீ வந்து தப்பு பண்ணிட்டு இருக்கிற. அவர் வந்து ஒரு ஓமையாக சொல்கிறாரு. ஒரு மனுஷனுக்கு வந்து 100 ஆடுகள் இருக்குது, இன்னொரு மனுஷனுக்கு ஒரு ஆடு இருக்குது. அந்த 100 ஆடுகிற மனுஷன் என்ன பண்ணுறான், ஒரு ஆடு வச்சுன்னுக்கிற மனுஷனுடைய ஆடு என்ன பண்ணுறான், அடித்து அவனை கொலை செய்து அந்த ஆட்டை பிடுங்குறான்னு தாவீதுக்கு ஒரே காசு, ஏன் நான் ஆளுகை செய்கிற இடத்துல, நான் ராஜ்யபாரத்தில் இருக்கிற இடத்துல யார் அப்படிப்பட்ட மனுஷன், யார் அது, யார் அதுன்னு கேட்குறாரு. வேற யாரும் கிடையாது, அது நீ தான். நாத்தான் சொல்றார், வேற யாரும் கிடையாது தாவீது, நீதான். நானா? ஆமா. உரியாவை கொன்று உரியாவின் மனைவி அடையை கொண்டு வந்திருக்கிறாயே, நீதான் அந்த மனிதன். கர்த்தர் உன் பேரில் ரொம்ப துக்கமாக இருக்கிறாரு, உன்னை சாகிறதுக்கு ஒப்பு கொடுக்கலான்னு நீ வந்து பாவம் பண்றன்றதை அறியாம நீ பெரிய பாவத்தில் மாட்டிட்டு இருக்கிறியேன்னும் போது தன் பாவத்தை உணர்ந்து தாவீது அழுது பாடின சங்கீதம் 51ஆம் சங்கீதத்தை நம் திருப்புவோம். அங்கே சொல்றாரு பாருங்க, 51ல மேலே பிராக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க, பத்சேபாவினிடத்தில் தாவீது பாவத்திற்கு உட்பட்ட பின்பு நாத்தான் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவன் பாவத்தை உணர்த்தும் பொழுது பாடி ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம்.
தாவீது நாத்தான்
தன் பாவத்தை அறிக்கையிடுறார். எப்படி அறிக்கிறாரு? தேவனே உம்முடைய கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும், என் அக்கிரமங்கள் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமறை என்னை சுத்திகரியும், என் மீறுதல்கள் நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீ நியாயம் தீர்க்கும் பொழுது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கையிடுகிறேன். அவர் மிகுந்த தாழ்மையோடு சொல்றாரு, இதோ நான் துர்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள், இதோ உள்ளத்தில் உண்மையாய் இருக்க விரும்புகிறீர், அந்த காரணத்தினால் ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்து, நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன், என்னை கழுவி அருளும், அப்பொழுது உறைந்த மழையிலும் வெண்மையாவேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து வாசித்து பார்க்கும் பொழுது அவர் நிறைய காரியத்தை சொல்கிறார். இதெல்லாம் சொல்லி அறிக்கையிடும் பொழுது ஒருத்தர் எச்சரிக்கிறாங்க, ஒரு ஊழியக்காரங்க கிட்ட சொல்கிறாங்க அப்படின்னும் போது என்ன பண்ணும்? உடனே கீழ்ப்படிஞ்சிடணும். ஏன் தாவீது தன்னுடைய இருதயத்துக்கு ஏற்றவனா தெரியுமா? பாவம்னு கண்டிக்கும் பொழுது ஒரு விஷயத்தை வந்து இப்போது ஏதோ ஒரு வெளிப்பாடு வருது, உங்ககிட்ட நான் சொல்கிறேன் இது மாதிரி இருக்குங்க, இதுலேருந்து மாறிங்கன்னா நான் அந்த மாதிரி பண்ணியிருப்பேன் நீங்கள் நினைக்கிறீங்களா? யார் தான் இந்த உலகத்தில் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணது நான் உங்ககிட்ட கேட்கவே இல்லை, உங்ககிட்ட சொல்லவே இல்லை. ஒரு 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 காரியத்தை உங்ககிட்ட சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, நம்ம என்ன அட்வைஸ் பண்ணுறீங்களா? எனக்கு அட்வைஸ்லாம் பிடிக்காது. அட்வைஸ் எல்லாம் உனக்கு பண்ணலை. நீ உணர்ந்து கொள்ள வேண்டிய காரியத்தை உணர்ந்து நீ கீழ்ப்படிஞ்சனா நீ ஆண்டோட இருதயத்துக்கு ஏற்றுள்ளா இருக்கலாம். அம்மா அப்பா வந்து நீ உன் வயசெல்லாம் கடந்து அனுபவப்பட்டு தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அம்மா அப்பாவா ஆயிருக்கிறாங்க. நீ இப்போ தான் சின்ன குழந்தை, உனக்கு தெரியாது. நீ வந்து அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் நீ போ நீ போ நீ போன்னு சொல்லிவிட்டு நீ போய் எங்கன்னா மாட்டிக்கினாத. அவங்க சொல்கிறதுக்கு கீழ்ப்படி. முதல்ல அவங்க என்ன சொல்கிறாங்கன்றத காது கொடுத்து கேளு. அப்பா என்ன சொல்கிறாரு, அம்மா என்ன சொல்கிறாங்க. கீழ்ப்படியாத ஒரு சந்ததியாக இருந்துக்கிட்டு நான் ஆண்டோடைய இருதயத்துக்கு ஏற்றவள், நான் ஆண்டோடைய இருதயத்துக்கு ஏற்றவன் அப்படின்னா அது வெறும் வார்த்தையில் மட்டும்தான் இருக்கும், உன் வாழ்க்கையில் இருக்காது. உன் வாழ்க்கையில் நீ ஆண்டோடைய இருதயத்துக்கு ஏற்றவளாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? கீழ்ப்படிங்க. யார் அம்மா சொல்கிறதுக்கு, அப்பா சொல்கிறதுக்கு, வீட்டில் பெரியவங்க சொல்கிறதுக்கு, சபை சொல்கிறதுக்கு, மூப்பர் சொல்கிற காரியங்களுக்கு என்ன பண்ணணும்? கீழ்ப்படியணும். நான் கீழ்ப்படிய மாட்டேன், ஆனால் ஆண்டுடைய இருதயத்துக்கு ஏற்றபடி நான் வாழணும். எப்படி வாழ முடியும்? எப்படி ஆண்டுடைய இருதயத்துக்கு ஏற்றபடி நீங்கள் இருக்க முடியும்? முடியாது. அதனால் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவளாக நீங்கள் வாழும் பொழுது, நடந்து கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் பெரிய மகிழ்ச்சி, மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். அல்லேலூயா. இந்த வம்ச வரலாறுல தான், இந்த ஈசாயின் அடிமரத்தில் தான் இயேசு கிறிஸ்து என்ற துளிர் தோன்றியது. இருதயத்துக்கு ஏற்றுள்ளா இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து உங்களுடைய தலைமுறையில் ஒரு குழந்தையாக பிறப்பார். தாவீதுடைய சந்ததி, தாவீதுடைய தலைமுறையில் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறார். தெரியுமா உங்களுக்கு? அது தெரியுமா? ஈசாயினுடைய அடிமரத்திலிருந்து துளிர்த்த வேர் இயேசு கிறிஸ்து அதனுடைய அடிமரமாய் வந்ததுக்கு காரணம் தெரியுமா? இருதயத்துக்கு ஏற்றவனாக எல்லா நிலைமைகளும் கண்டு கொண்டார். நீங்கள் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றபடி வாழுங்க. வாலிப தம்பி தங்கச்சி, நம்ம இந்த உலகத்தில் வாழ போகிறது ஒரு முறை வாழ்க்கை தான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒரு முறை தான் வாழப்போகிறோம். அந்த வாழ்க்கை நீ என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லுகிற வார்த்தையின்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமும் சமாதானமும் மிகுதியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நிறைவை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. ஆகவே நீங்கள் இந்த வார்த்தைகளை சிந்தித்து செயல்படுங்கள். அது தொடர்ந்து இருக்கிற ரெண்டு வார்த்தைகள் உங்களுக்கு சொல்கிறேன். சகிப்பில் நிறைந்தவராக தாவீது இருந்தார். சகிப்புத்தன்மை இருக்கணும் கிறிஸ்துவத்தில். சகிப்புத்தன்மை இல்லாமல் நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா அவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனா இருக்க முடியாது. அதே போல் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஊழிய ஆவி நிறைந்தவனாய் நீங்கள் இருக்கும் பொழுது அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருப்பீங்க. ஹல்லேலூயா. ஊழிய ஆவி நிறைந்திருக்கணும். ஏதாவது ஒரு விதத்தில் ஆண்டவருக்கு ஏதாவது ஒரு ஊழியத்தை செய்யணுன்ற எண்ணத்தில் நீங்கள் இருப்பீங்கன்னா ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருப்பீர்கள். இப்போ சொல்லுங்கள், நீங்கள் ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருக்கிறீங்களா? உண்மையாவா சொல்லுங்க. விசுவாசத்தில் நிறைந்தவர்கள் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள். சுத்த மனசாட்சி நிறைந்தவர்கள் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள். கீழ்ப்படுகிறவர்கள் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள். சகிப்பு தன்மை நிறைந்தவர்கள் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்கள். ஊழிய ஆவி நிறைந்தவர்கள் அவருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருப்பீங்க. ஆகவே இதுவரைக்கும் ஒருவேளை அவருடைய இருதயத்துக்கு ஏற்றபடி நீங்கள் நடந்து கொள்ளாவிட்டால், பழி வாங்கும் எண்ணங்களோடு கூட கசப்போடு நீங்கள் இருந்திருப்பீங்கன்னா இன்றைக்கி எல்லாவற்றையும் விட்டுடுங்க. உங்கள் கரத்துக்கு யாரை ஒப்பு கொடுத்தாலுமே கர்த்தர் நீங்கள் பார்த்துங்கன்னு நீங்கள் விட்டு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் சமாதானம் பெருகும். புது வருஷத்துக்குள்ளாய் போகும் பொழுது நீங்கள் நிறைவுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ ஆண்டுக்குள்ளே பிரயாசப்படுகிறேன். வாலிப நாட்களில் நீங்கள் எல்லா நிலைமைகளிலும் நம்ம யாருக்காவது பிடிச்ச மாதிரி இருக்குன்னு நினைப்போம். நம்ம ட்ரெஸ்ஸிங் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குதா, நம்ம ஹேர் ஸ்டைல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குதா, தாடி நான் தாடி நல்லா அவங்க நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டாங்கிறதுக்காகவே தாடி வச்சுன்னு சுற்றுற ஆள்லாம் எனக்கு தெரியும். நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு ஆண்டோட இருதயத்துக்கு ஏற்றவர்களாக இருக்குன்றது ரொம்ப முக்கியம். தம்பி தங்கச்சி, நீ அம்மா உன் முடி இப்படி கட் பண்ணி வந்து நல்லா இருக்குமான்னு கட் பண்ணி போகிறது சந்தோஷம் தான். நான் உடனே சொல்கிறேன் பாரு, அவர் விரும்புகிறபடி நீ இருக்கிறியா, அதுக்கப்புறமா உலகம் விரும்பும்படி நீ இருக்கணும். நீ அவர் விரும்பும்படி இருந்ததுன்னா என்றைக்குமே நீ உலகம் விரும்பும்படி நீ வாழ மாட்ட. உன் வாழ்க்கை வித்தியாசமாக இருக்கும். நீ ஒரு வித்தியாசமான வாழ்க்கை வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிற என்பதை ஒவ்வொரு நாளும் சிந்தித்து செயல்படுங்க. கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அந்த வார்த்தைகளை சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். தொடர்ந்து.